ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நமக்கு வந்து ஹாஃப் கேஜி ப்ரௌனி ஆர்டரை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ப்ரௌனி அப்படின்னு சொன்னால் மைதாவும் ஒயிட் சுகரும் கிடையாது. கருப்பட்டி பாகு ரெடி பண்ணி அதை வச்சு ப்ரௌனி செய்ய போகிறோம். கூடவே கோதுமை மாவும் ராகி மாவும் சேர்த்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இது. நீங்கள் வீட்டில் டயபெட்டிஸ் பேஷண்ட் இருந்தால் கூடமே கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கும் ஸ்நாக்ஸு கூட கொடுத்து விடலாம். நீங்கள் வெளில வாங்குகிற ப்ரௌனியை விட நம்மக்கிட்ட ரொம்பவே ப்ரைஸ் கம்மி. கருப்பட்டி ப்ரௌனியே நம்மக்கிட்ட வந்துட்டு ஹாஃப் கேஜி 450 தான். நார்மல் ப்ரௌனி 300 தான். சிதம்பரம் ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். ப்ரௌனி மட்டும் நம்மக்கிட்ட அவைலபிள் இல்லை, ப்ரௌனி வெரைட்டிஸ் எல்லாமே உண்டு. ப்ளஸ் முட்டை மிட்டாயும் உண்டு. ஃப்ரெஷ் க்ரீம் கேக்ஸ் சிதம்பரம் மட்டும் அவைலபிள். வெளியூருக்குலாம் நம்ம சென்ட் பண்ண முடியாது. ஆனால் ப்ரௌனி ஆல் ஓவர் தமிழ்நாடும் உண்டு. ஒரு டைம் நம்மக்கிட்ட வாங்கி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வேறு எங்கேயுமே வாங்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு சாஃப்ட் அண்ட் ஃபஜ்ஜியாக இருக்கும். வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் ப்ரைஸ் வெரைட்டியாகவும் குவாலிட்டியாகவும் பார்த்தீங்கனாலுமே நம்மளுடைய ப்ரௌனி உங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஒரு டைம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நார்மல் ரேஞ்சில் உங்களுக்கு நம்மக்கிட்ட வாங்குறது ரொம்ப குவாலிட்டியாக தெரியும். பட்டர் அப்புறம் டார்க் சாக்லேட் மெல்ட் பண்ணிட்டேன். இந்த பக்கம் நான் கருப்பட்டியை வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக உடச்சி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பாகு ரெடி பண்ணி வச்சுட்டேன். நம்மக்கிட்ட வந்துட்டு பேக்கிங் கிளாஸுமே அவைலபிள். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு இது மெசேஜ் பண்ணி கேளுங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா. அது மட்டும் இல்லாமல் ப்ரௌனி மட்டும் தனியாக கற்றுக்கலாம், ஃப்ரெஷ் க்ரீம் கேக்ஸ் மட்டும் தனியாக கற்றுக்கலாம். 1500 ஃப்ரெஷ் க்ரீம் கேக்ஸ் எல்லாமே வந்துடும். டீ கேக் வந்துடும், ப்ளம் கேக் வந்துடும். அதுலேயே ப்ரௌனியில் வந்துட்டு ப்ரௌனி வெரைட்டிஸ் எல்லாமே வந்துடும். நட்டெல்லா எல்லாமே உங்களுக்கு வந்துடும் தனித்தனியாக. டார்க் சாக்லேட் அப்புறம் பிளாண்டிஸ் அது எல்லாமே வந்துடும். ப்ளஸ் நம்மக்கிட்ட வந்துட்டு பிஸ்கெட்ஸும் available. Ragi biscuit, wheat biscuit available. அதுவும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட என்னென்ன மெனு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் நான் கார்டு ரெடி பண்ண கொடுத்துருக்கேன். அது வந்தது நான் உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக போடுறேன். அப்படி இல்லை நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னாலும் நம்மளோட ரெசிபியும் நான் ஷேர் பண்ணுறேன். முட்டை வந்துட்டு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கருப்பட்டியோட பாகு ரெடி பண்ணி அதையும் நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. மைதாவுக்கு பதிலாக ராகியும் கோதுமை மாவும் எடுத்து வச்சுருக்கேன். ரமணாஸ் ராகி மாவு, ஃபார்ட்டியூன் கோதுமை மாவு, plus Bakers brand cocoa powder, அது எல்லாத்தையும் தனியாக சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் டார்க் சாக்லேட் பட்டர் மெல்ட் ஆனதை அந்த முட்டை மிக்ஸ் பண்ணதில் சேர்த்தாச்சு. கொஞ்சோண்டு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. மாவு சேர்க்கும்போது வந்துட்டு ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்பஜ்ஜியாக க்ரிங்கிள் டாப்போடு வரும். நம்மக்கிட்ட ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்க முடியுமா, அவங்க பாப்பாவுக்கு வந்துட்டு நம்மக்கிட்ட தான் ப்ரௌனிஸ் வாங்கிட்டு இருக்காங்க ரெகுலராக, ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் வாரம் வாரமும் ஹாஃப் கேஜி கிட்டே கேட்குறா, சாப்பிட்றா நிறைய அப்படின்ட்டு, கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க, ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்ற மாதிரி. ஸோ அதுக்காக ட்ரை பண்ணது தான் இந்த கருப்பட்டி ப்ரௌனி. கொஞ்சம் காஸ்ட்லி. 1/4 கிலோ கருப்பட்டியே வந்துட்டு 140 அரௌண்ட் கிட்டே வந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக வரும்னு தெரியலையேன்னு ட்ரை பண்ணுவோன்னு கொஞ்சமாக தான் கருப்பட்டி வாங்கிட்டு வந்தேன்.
60 கிராம்ஸ் ஆஃப் கருப்பட்டி யூஸ் பண்ணியிருக்கேன் நான் இதுக்கு. அதாவது பாகு ரொம்பவே ஸ்வீட்னஸ் வந்துட்டு நீங்கள் நார்மல் ஒயிட் சுகர் எப்படி சாப்பிடுவீங்களோ அதே மாதிரி தான் இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு நாட்டு சக்கரை வெல்லத்தில் செஞ்ச ப்ரௌனின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒயிட் சுகர் ரிஃபைன் பண்ணி வர்றது, அதில் வந்துட்டு கலரு கொடுக்குறாங்க. கலர் அந்தளவுக்கு ரிஃபைன் பண்ணலை. மற்றபடி நீங்கள் வந்துட்டு சுகர் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே சேமாக தான் வரும். நம்மக்கிட்ட வந்துட்டு கருப்பு கவுனி, அதாவது கஸ்டமைஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ப்ரௌனி வந்துட்டு கருப்பட்டியில் வேணும், நாட்டு சர்க்கரையில் வேணும், அந்த மாதிரி. நாட்டு சர்க்கரைக்கெலாம் பெருசாக அமௌண்ட் கூடாது. கருப்பட்டி கொஞ்சம் காஸ்ட்லின்றதுனால அதுக்கு மட்டும் அமௌண்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். மற்ற ப்ரௌனிஸ்லாம் ஒரே இதுதான். நம்மளுடைய ப்ரைஸ் டேக் வந்துட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போது ப்ரௌனி ரெடி ஆகிடுச்சு. மேலே வந்துட்டு கேஷ்யூ கொஞ்சமாக நுணுக்கி வச்சுருந்தேன் குட்டி குட்டியாக. நைட்டு 10:30க்கு பசங்க எல்லோரும் தூங்க வச்சுட்டு ஹஸ்பண்ட்க்கு எல்லாமே எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் என்னுடைய பேக்கிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவேன். நமக்கு வந்துட்டு ஹாஃப் கேஜி 1 கேஜி அப்படின்னு சொல்லிட்டு ப்ரௌனி முட்டை மிட்டாய் ஆர்டர்ஸ் தான் அதிகமாக வருது. ஃப்ரெஷ் க்ரீம் கேக்ஸ் வந்துட்டு எக்ஸாம் ரிசல்ட் வந்தப்போ ஒரு டக்கு டக்குன்னு ஒரு 10 ஆர்டர் கிட்ட பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் அதிகமாக வரலை, ப்ரௌனிஸ் தான் கேட்குறாங்க. ஆனாலுமே ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. டைம் வந்துட்டு 11:10 நான் வைக்கும்போது வச்சுட்டு கொஞ்சமாக பால் இருந்துச்சு. ஸோ ஒரு சின்ன கப்பில் கொஞ்சமாக டீ போட்டுக்கிட்டேன் எனக்கு மட்டும். அப்படியே குடிச்சிட்டே கொஞ்சம் வண்டி ஏற்றி நிறுத்துறது, சின்ன சின்ன வேலைங்க, துணி வாஷ் பண்ண போடுறது, அந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் 11:50 கிட்ட முடிச்சுட்டு வெளில எடுத்துகிட்டு ஆற வச்சுட்டு தூங்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு எடுத்து பேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் பண்ணேன். பார்க்கவே ரொம்ப ஃபஜ்ஜியாக வந்துருந்துச்சு, சூப்பராக வந்துருந்துச்சு. எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஷாக்கிங். ஏன்னா கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸ் தெரியல மைதா ப்ரௌனிக்கும் ராகி ப்ரௌனிக்கும், அவ்வளோ டேஸ்ட்டு. கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.